கண்ணே மருதாகி
என்னங்க? ஐயோ மாமுனி செம்முனி ஜடாமுனி எம்மா இது சடலக்கார முடியா?
பாமுனியா செம்முனியா நானா? கண்ணே மருதாகி,
யாரா கோட்டை பண்ணியா? காலையில வந்து என் உயிர் எடுக்கிற யாரா நீ?
நான் யார் என்று தெரியவில்லை. நான் தான் உங்கள் கணவன் சந்திரசேகர் ஜமீன்.
ஏய், என்னுடைய கணவர் இல்லையா?
ஆமா.
என் கணவருடைய அழகென்ன, அறிவென்ன, மனம் என்ன, குணம் என்ன, இவ்வளவு அழகு இருப்பாரு.
அப்படி என்றால் நினைவுக்கு வரவில்லை, இப்ப வருவார்.
இன்பமே உந்தன் பேர் பெண்மையோ.
என்னங்க எங்க வீட்டுக்காரர் பாட்டு பாட்டு இது எப்படி உனக்கு தெரியும்?
என்னுடைய நீ சொல்லும் சொல்லில் மழலை கிளி, என் நெஞ்சில் ஆடும் மருத கொடி இன்பமே.
ஸ்டாப்! அதே பாடல், அதே நாட்டியம். அப்படி என்றால் கனகா, கனகா, கனகமில்ல.
ஓ கரும்பு ஏற்றிட்டாங்களே, ஃபீல்டு ஓவர் பில்லுக்கு ஓவர் லோடு ஏற்றிட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்பா, சுகர் மில்லு பக்கத்துல தாங்க, அது கொண்டு போயிடு.
சுகர் மில்லுக்கு நவுத்துக்கிட்டு போகுது இப்பதான். என்னம்மா?
கனகமில்ல, நீ என்னுடைய கணவர் வெளியூர்
ஓ ஏன் தோணி நிற்கிறார் என்ன?
யார் இவனா?
ஏய் என்னம்மா தாலி கட்டு போய் அவன் பண்ற?
நம்ப முடியல.
நம்ப முடியாதான் வண்டி நல்லா தான் ஓடி திடீர்னு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு. வண்டியில் எடுத்து போட்டு வெண்டிக்கு டிக்கிறதுக்கு போயிட்டுக்கா எல்லாம் முடிச்சு ஆர்டி ஆஃபீஸில் எடுத்து போய் நிறுத்திக்கிறேன். நாளைக்கு வண்டி எப்சி.
ஆமா, நானு பாய் அம்பாசிடர் காரு எந்த வீட்டு மாடையா?
அப்படி கணவர் விடுதானா?
அவர்தான்.
என்னங்க? ஐயோ, மத்தூர மாட்டியா? என்னங்க?
உருவம் மாறினா கூட உன் புத்தி மாறுதா பாடுறா.
டேய் டேய், ஏன் மனைவி வெளியூர் செல்லக்கூடிய நேரத்தில் கட்டிப்பிடித்த சம்பவம் இருந்தது?
அப்படிதானே இருக்கும்.
ஆமா, அது ஒண்ணும் இல்லையா, அம்மா உள்ள இருந்து வரும்போதே நாலு ஒரு
ஏன்னா மோர் தெரியுதா? கொஞ்சம் அம்முக்கு.
என்னங்க, நான் யாரு? உன்னுடைய மனைவி தானே?
ஆமாம்.
இதெல்லாம் நான் தான் சொல்வேன்.
கண்ணை மருதேகி, நீ ஏன் மனைவியாக இருந்தாலும் கணக்கு பிள்ளை யார்?
யார்
ஏன் உடன்பிரபா சகோதரன் அவன் திருநாவினால் கூறியதான் மகிழ்ச்சியாக இருக்கும்.
யார்? ஒண்ணும் இல்லையா, அம்மா உள்ள இருந்து வரும்போதே நாலு படகு சுத்தி உள்ள கட்டிட்டு வந்துக்குதே.
ஐயா ஐயா,
சொல்லிட்டு பாத்தியா? ஓ my God.
மச்சாங்க.
மாடே டேய்
இறங்குது இறங்குது, தூக்கி தூக்கி கொடுத்து
என்னங்க
டேய்
பாரு.
குழந்தை உதைக்கிறாங்க.
ஏமா அவுத்துக்கு, ஏமா அவுத்துக்கு சீ நினைக்கிறேம்மா.
டேய்
இந்த பக்கம் தான் தலை இருக்குது.
அட்டே டே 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 டேய்.
அந்த பக்கம் தலையில் உனக்கு எப்படி தெரியும்?
ஸ்கேன் எடுத்து பார்த்தேன், 50
35 லிட்டர் கேனா
20 லிட்டர் இருக்காங்க.
லிட்டரு.
டேய் கேன்றா.
ஸ்கேனா?
டேய் டேய், ஏன் மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறார்? இருந்தாலும் எனது குழந்தை என்ன செய்கிறான் என்று நான் செவி கொடுத்து கேட்க வேண்டும், ஆவலாக உள்ளது.
கேளு கேளு.
உள்ளே இருக்கும் எனது குழந்தை குவா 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 என்று கத்துகிறான்.
குழந்தை குவா குவான்னு கத்தாது, கொள்ளேறு பெரிய கத்தான்.
யார் அவன்? டேய் டேய், மீண்டும் செய்து கொடுத்து கேட்க வேண்டும், ஆவலாக உள்ளது.
மறுபடியும் பொதார் தள்ளு, பொதார் தள்ளு.
டாடி.
டேய் டேய், எனது குழந்தை என்னை பார்த்து டாடி என்று அழைக்கிறான்.
என்னடா பாய்ங்க, என்னதான் கலியுகமா இருந்தாலும் வயிற்றுல இருக்கிற குழந்தை ஆங்கிலத்துல டாடின்னு கூப்பிட்டு,
எந்த வாச்சார உள்ள சொல்லி கொடுத்துருப்பான்?
எனக்கு கேட்கிறது.
அது உன்னை டாடின்னு கூப்பிட்டு இருக்காது, போடா கேடி.
யார்?
ஏய், உன்னை பார்த்தா கூப்பிட்டாரு டாடின்னு, என்ன பார்த்து கூப்பிட்டு டாடி.
ஏடு தடகாதியா.
எனக்கு பறக்கிற எப்பறா
உதமடக்காத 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 உதமடக்காத.
செஞ்சேரி செஞ்சேரி
நீ ஒரு நிர்வாக கர்ப்பிணியாக இருக்கிறாய். இந்த நேரத்தில் பெண்களுக்கு சில ஆசைகள் இருக்க என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். உனக்கு ஏதும் ஆசைகள் இருக்கிறதா?
இருக்கிறதா?
என்ன ஆசை?
என்னங்க, எனக்கு மாங்காய் வேணும்.
என் மனைவிக்கு மாங்காய் சாப்பிடும் போல ஆவலாக உள்ளதா?
மாங்க சாப்பிடணும் சேக்குதா அம்மாவை கூட்டின்னு வந்தா மாங்க மரத்துல ஏறி மாங்க சாப்பிட்டு கையை வந்து செத்து போட்டோமே.
ஏறியா எங்க வீடு?
சாவடி அவன.
உதமடக்காத.
வேற ஏதும் ஆசைகள்?
எனக்கு முட்டை சாப்பிட வேணும்.
டேய் டேய் டேய், ஏன் மனைவிக்கு முட்டை சாப்பிட வேணுமாண்டா?
சோறு ஆகுனாங்களே அவங்க வீட்டுல அங்க சாம்பல் இருமா.
அருமையான சாப்பாடு, அன்பான உபசரிப்பு.
அம்மாவை கூட்டின்னு வந்தா ஒரு சொறி சொறி கொட்டாரு.
வந்தா எங்க சரி மருதகி வேற ஒரு ஆசைகள்.
எனக்கு டீ பிஸ்கட் வேணும்.
டேய் டேய் டேய், பார்த்தாயா? ஏன் மனைவிக்கு இந்த குளிர்காலத்தில் பனி பொழிகிறது அல்லவா? ஆகினால் டீ பிஸ்கட் வேணுமா?
பீபிச்சுலாண்டா
டேய், டீ பிஸ்கட்னா
வேறவா?
டீ பிஸ்கட்ரா?
பீ பிஸ்கட்டா?
என்னங்க?
டீல தான் பிஸ்கட் தோடு சாப்பிடுவாங்க, நம்ம தோடு சாப்பிடுவாங்க.
ஆமா, இவன் சாப்பிடுவான். நான் சற்று நேரம் ஓய்வு எடுக்கிறேன்.
ஓய் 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 போ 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 போ.
ஆமா, நடக்க முடியலங்க.
டேய் டேய்
மெல்ல மெல்ல நடந்து போமா.
இல்லன்னா ஆபாசினி ஆகி போடும்.
டேய் டேய் டேய், மகிழ்ச்சியாக இருக்கிறது.
என்னங்க?
ஏன் மனைவி நிறைவாக கர்ப்பிணியாக இருக்கிறார்?
ஆமா.
குழந்தை என்ன போகிறார்? டேய், உன்னிடத்தில் ஒரு உண்மை மறந்து.
என்னங்க?
இந்த மந்திரிக்குள் கட்டுப்பட்டவள் உலகால நாயகி செல்லியன் உரைத்தனே. அந்த நேரத்தில் செல்லியவனை ஏற்றேன்.
ஆமா.
இந்த மந்திரிக்குள் கட்டுப்பட்ட தாங்கள் ஏன் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுத்து நான் மனதில் நினைத்தும் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று உரைத்தேன்.
ஏய் ஏய்,
அந்த நேரத்தில் செல்லி என்ன உரைத்தார் தெரியுமா?
என்னங்க?
உன் கண்முன்னே காட்சி கொடுக்க வேண்டுமானால் எனக்கு நரபலி கொடுக்க வேண்டும்.
கிராம்பர் அவனை வெட்டு.
வெட்டிட்டு அண்ணா நீ கை ஏத்துமா, மாமா நீ கால் ஏத்துமா, நீ கை புஜம் கை புஜம்
கை புஜம்.
எப்படி இருக்க வேண்டும்?
நரபலி.
தாய்க்கு தலைமகளாக இருக்க வேண்டும். தலாச்சகர சுமந்திருக்கிற பெண்ணாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட பெண்ணை நரபலி கொடுத்தால் கண்முன்னே தோன்றி காட்சி கொடுக்கிற உரைத்திருக்கிறார் சொல்லி கிராம கிராம சுற்றி திரிந்து ஒரு பெண்ணாச்சுட்டோ போ.
தாய்க்கு தலைமகளா இருக்கணும், தலைச்சக ஒரு சுமந்த பெண்ணா இருக்கணும்.
ஆமா,
அங்க இங்க ஏன் தேடுற? கையில வெட்டி வச்சுக்கிறியா நெய் கலையிற?
என்ன சொல்ற?
இப்ப அவங்க மனைவி இருக்காங்களே, அவங்க அப்பா அம்மாவுக்கு எத்தனாவது குழந்தை?
ஏய், தலைச்ச குழந்தைடா, ஒரே மகன்.
அம்மாவுக்கு உங்களுக்கு திருமணம் முடிச்சது எத்தனாவது குழந்தை?
தலைச்சேர சுமந்தர் இருக்கா?
அப்புறம் அங்கேயும் இங்கே தேடுற வெட்டுறாங்க பொண்டாட்டிய.
யார் யார் சொன்னது?
மனைவி அவ.
அந்த அண்ணா மயிர் போடுங்க. அம்மா நீ நிச்சு
டேய், என் மனைவி நரபலி கொடுப்பது.
ஏங்க, இந்த பொண்டாட்டி போனா 1000 பொண்டாட்டி கட்டலாங்க. செல்லியம்மன் கட்டி வருவாளா, காட்சி கொடுப்பாளா? அவள் அருள் நமக்கு கிடைக்குமான்னு பாரு.
அப்படி என்றால் அழைச்சிட்டு வர மனைவிய.
வெட்டு.
எம்மா
டேய்
தந்தனன தந்த தந்தனன தந்தனன தந்தனாம் தந்தனன தந்தம்
ஒரு தேவதை போல் ஒரு பெண் இங்கே வந்தாலே
டேய்,
கம்பல்ல நீதான் குண்டு.
என்னை மருதகி உன் அழைத்த காரணம் நீண்ட நாட்கள் பிறகு நீயோ நிறைவான கர்ப்பிணியாக இருக்கிறாய்.
என்னங்க
ஆகினால் தாயும் பேரும் சுகப்பிரசவம் ஆக மனதில் நாம் குலதெய்வத்துக்கு சென்று அம்மனுக்கு பொங்கல் வைப்பதாக மனதில் வைத்திருக்கிறேன்.
என்னங்க நானும் அதை தானே கேட்டேன்.
அப்படியா?
ஆமா.
இன்றோ நல்ல நாள், புறப்படு போகலாம்.
என்னங்க தானா தானா
ஆடே தானா வந்து தலை கொடுக்கிறது போ.
தந்தன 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 தந்தனாம் தந்தன தந்தன தந்தனாம் தந்தன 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 தந்தனாம். அம்மன் கொடி கிழக்காலே நம்ம வழி மேற்காலே அம்மன் கொடி கிழக்காலே நம்ம வழி மேற்காலே தந்தன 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 தந்தனாம்.
தூக்கின குருவி எல்லாம் நான் அறிஞ்ச பாசையிலே மூக்குன்னு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே.
குருவி எல்லாம் நான் அறிந்த வாசகிலே மூக்குனு மூக்கு வைத்து முணு முணுன்னு பேசையிலே.
தூக்கின குருவி எல்லாம் நான் அறிஞ்ச பாசையிலே மூக்குன்னு மூக்கு வச்சு முணு முணுன்னு பேசையிலே. மடையை திறந்து விட்டா மழை தண்ணி நிறைஞ்சி வரும். மடையே திறந்து விட்டா மழை தண்ணி நிறைஞ்சி வரும். மானம் காத்திருக்கு மஞ்சத்தாளி வாத்திருக்கு.
அம்மன் கிழக்காலே நம்ம வழி மேற்காலே.
அங்காள அம்மனுக்கு அடியில பொங்கல் வச்ச, அங்காள அம்மனுக்கு அடியில பொங்கல் வச்ச, ஆயிரம் பாட்டுக்கு காடு எடுத்து கொடுப்பாளே. சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடிச்சா செல்வம் நெடித்திருக்கு மஞ்சத்தாளி காத்திருக்கு.
அம்மன் குழி கிழக்காலே நம்ம வழி மேற்காலே.
அம்மா தாயே, நான் வணங்கம் அம்மச்சார் அம்மா தாயே, எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எந்த ஒரு குறையில்லாமல் பிறக்க வேண்டும். நீயே துணையாக இருக்க வேண்டும் அம்மா.
தூங்கிறோம் ஏந்து உட்காருங்கம்மா, தூங்கிறோம் ஏந்து.
மங்கே போடவே கட்டி மங்காளமா ஒய்யாரமா சிங்காரமா நடந்து அங்காளம்மா வாராள கோயிந்தா, அடி அங்காளம்மா வாராள கோயிந்தா, நடலையாட அங்காளியம்மா துடலையாடி வாராள, நடலையாட அங்காளியம்மா துடலையாடி வாராள கோயிந்தா கோவிந்தா எழுதுறாளா ஓடி வாடி அம்மா, டேய் கோவிந்தா தாயே அம்மச்சார் அம்மா ஓடி வாடி அம்மா. சித்தாங்க ஆட கட்டி சிங்கர கபகடத்தி அங்காளம்மா வாராளா, ஆடி அம்மச்சார் அம்மா வாராளா, நடலையாட அங்காளி அம்மா துடலை ஆடி வாராளா. உட்காருங்கம்மா, அப்படியே உட்காரு தாயே, உட்காருங்க. நடலையாட அங்காளி அம்மா துடலை ஆடி வாராளா, அண்ட நடி நடுங்க அங்கமெல்லாம் குளு குளுங்க அங்காளம்மா வாராளா, ஆடி அங்காளம்மா வாராளா, நடலையாட அங்காளி அம்மா துடலை ஆடி வாராளா, மலையனூர் எல்லையில மையான கொல்லையில அங்காளம்மா வாராளா, ஆடி அங்காளம்மா வாராளா, நடலையாட அங்காளி அம்மா துடலை ஆடி வாராளா,
காலமா வரலாம், காலமா வரலாம். வேடியப்பன் வராராம், வேடியப்பன் வராராம்,
நடலையாட அங்காளி அவர் வேடியப்ப வாராரா,
வேடியப்பன் வராராம்,
சித்தாங்க ஆட கட்டி சிங்கர கவாகடத்தில் வேடியப்பன் வாராரா, அவர் வேடியப்பன் வாராரா, நடலையாட அங்காளி அவர் துடலையாடி வாராளா, நடலையாட அங்காளி அவர் சுடலையாடி வாராளா.
வேடியப்பன் வராராம், வேடியப்பன் வராராம்.
கோவிந்தா கோ
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா, தலைமேலே மணிமகுடம் தாய் தந்த பூங்கரகம் நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் படிக்க வைக்கும். உன்னை நினைச்சபடி உண்மை நினைக்கும்படி வேண்டும் வரந்தா அடியம்மா, காவல் நீதான் காளியம்மா.
கோவிந்தா ஓடியா எழுதுடா. ஏய் கண்ணுக்குள்ளி நல்ல நீரம்மா, ஆற்றோ கணலோ நீயம்மா, வானத்தை போல் நின்னு பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா, இந்த மனமுருக நீதானே, தங்க திருவடியை தொழுதோமே. தேடியப்பா ஓடியா. புடிங்க புடியா, புடி புடிங்க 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 புடிங்க. யார் பாரு நான் புடிங்க கொஞ்சம் புடி. கீழே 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 இறக்குங்க. புடிங்கண்ணா, என்ன பண்றீங்க பாத்துன்னு. ஏன் கீழே கீழே தூக்கி போங்க. கீழே கீழே தூக்கி போங்க, கீழே தூக்கி போங்க. ஓடியா தேடியப்பா ஓடியா. அம்மா முத்து மாறி, எங்க அழகு முத்து மாரி தாயே மச்சாரம்மா ஓடியா. நடனமாடி வா தேவி நடனமாடி வா, அங்கள் போட்டு பாதையிலே நடனமாடி வா. கோவிந்தா.
அப்படியே கீழே உட்காரு, அப்படியே உட்காரு. யாரும் தூங்க கூடாது.
இந்த அடையூர் கிராமத்திலே புரியும் உங்கள் அம்மச்சாரம்மா, எங்கள் குலதெய்வமே வேடியப்பா, இந்த அதிகாலை வேளையிலே ஆடி வந்திடுவா எங்கள் காவல் தெய்வமே வேடியப்பா.
அப்படியே உட்காரு, கீழே உட்காரு, கீழே உட்காரு.
நீ ஆடி வர வேணுமையா வேடியப்பா, நீ ஓடி வர வேணுமையா வேடியப்பா. ஆடி வர, நீ ஆடி வர, ஆடி வர, ஆடி வர வேணுமையா வேடியப்பா, நீ ஓடி வர வேணுமையா வேடியப்பா. எல்லை தெய்வம் ஆள வர வேடியப்பா. ஆ எல்லை தெய்வம் ஆள வர வேடியப்பா, உங்கள் வேதனையை தீர்த்திடவா வேடியப்பா. ஆடி வர, ஆடி வர, ஆடி வர, ஆடி வர வேணுமையா வேடியப்பா, நீ ஓடி வர வேணுமையா வேடியப்பா. சிவம்சம் கொண்டவரே வேடியப்பா, நீ சீறி எழுந்திடுவா வேடியப்பா. சிவம்சானவரே வேடியப்பா, நீ சீறி எழுந்திடுவா வேடியப்பா. பொல்லாத பேய்களை ஆட்டி வைப்பா வேடியப்பா, நீ சீறி எழுந்திடவா வேடியப்பா. வேடியப்பா எங்க வேடியப்பா, வேடியப்பா எங்க வேடியப்பா, எல்லோரையும் காத்திடுவா வேடியப்பா, வேதனையை போக்கிடுவா வேடியப்பா. வேடியப்பா தெய்வமே, ஆ எங்கள் குலதெய்வமே வேடியப்பா.